ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா சயின்ஸ் எக்ஸிபிஷன் நம்ம என் தம்பி ஸ்கூலில் சயின்ஸ் எக்ஸிபிஷன் நடந்துச்சு. ஸோ அங்கே நான் போயிருந்தேன். ஸோ அவ்வளோலாம் எல்லா குழந்தைங்களுமே அவ்வளோ அறிவாக அங்கே பாருங்கள், சீடிங் வந்து நம்ம கிளேயில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒவ்வொன்றும் அந்த அந்த கிளே வந்து அழகாக வடிவமைச்சு பண்ணியிருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இது என்னன்னு தெரியல, ஹவுஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ இது ஃபுல்லாமே ஃபுல்லு குழந்தைங்க ஒவ்வொன்றுமே வெறும் குட்டி குழந்தைங்க தாங்க. ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தாங்க இருப்பாங்க. அந்த குழந்தைங்க ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் சொல்ல முடியலைங்க, அவங்களோட படைப்புலாம் அப்படியே மைக்ரோவான். ஸோ ஒவ்வொன்றும் அந்த ஹார்ட் பாருங்கள், எல்லாமே அவ்வளோ பிரமிப்பாக இருந்துச்சு. சொல்லப்போனால் இந்த குழந்தைங்க இவ்வளோ அறிவாக இருக்குன்னு இன்னும் உண்மையிலே அவங்க லைஃப்பில் பெரிய அச்சீவ் பண்ணுவாங்க பயங்கரமாக. ஒவ்வொரு குழந்தைங்களுமே நான் சொல்கிறேன், இந்த குழந்தை அந்த குழந்தை சொல்கிறேன், எல்லா குழந்தைங்களுமே அவங்களோட ஓனாக பண்ணது எல்லாமே இந்த வருஷம் ஃபுல்லாக அவங்களாவே பண்ணாங்க. குழந்தைங்க ஃபுல்லாமே அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு அந்த கோச்சிங் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பேரண்ட்ஸும் சரி டீச்சர்ஸும் சரி. ஸோ அவங்க ஓனாக பண்ண வச்சுருக்காங்க அவங்கள. இவங்க யாருமே ஹைட் பண்ணலையா, அவங்க எல்லாமே அவங்கள அவங்க டீச்சர்ஸ்ட்டே கேட்டேன், எல்லாமே அவங்கள தான் மேம் பண்ணாங்க அப்படின்றாங்க. எப்படி பாருங்களேன் அந்த குழந்தைங்க ஒவ்வொன்றும் அந்த அந்த ஒர்க்கு சரி, அந்த ட்ராயிங்னா சரி, அவங்களோட படைப்புனா சரி, எல்லாமே என்ன அவ்வளோ க்யூட்டாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க ஒவ்வொரு குழந்தையுமே. இந்த குழந்தை அந்த எந்த குழந்தை சொல்ல முடியல. இங்கே வந்து பியூர் வாட்டர் ஆமாம், இது கொடுத்தா பியூர் வாட்டர் வரும்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த அந்த ஒரு சில முக்கியமான அந்த குழந்தைங்க இது எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு பிரமிப்பானது, சில சில பிரமிப்பானது என்ன எனக்கு பிரமிப்பானது. ஸோ அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள் கண்டிப்பாக. எல்லாருமே ஏன்னா அவங்க டைமிங் இல்லை. இன்னொன்று அந்த குழந்தைங்கள ஃபோட்டோ எடுக்கலாம் பார்த்தோம், அது அடுத்தவங்க பிள்ளைங்க இல்லையா, ஸோ ஃபோட்டோ எடுக்க நம்மளுக்கு பர்மிஷன் கிடையாது. இருந்தாலும் அவங்களுக்கு படைப்புகளை மட்டும் நான் எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்து கொண்டு வந்திருக்கேன், உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த குழந்தைங்க எவ்வளோ அழகாக வடிவமைச்சு ஒவ்வொன்றும் அந்த இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து டைட்டி ஷார் தான். ஸோ நம்ம உணவுகள் இருக்கு இல்லையா, அந்த உணவுகள் தான் இருந்தது. அந்த பையன் பயங்கரமாக பண்ணியிருந்தான். எனக்கு இது இருக்கிறதுல ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த சின்ன பையன் தான், அவன் தான் சுத்த சிக்ஸ்த் தான் படிக்கிறான் அந்த பையன் பண்ணது. இது வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் மண்ணா. ஸோ அந்த மண் எப்படி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருந்தாங்க. இது என்னென்னு எனக்கு தெரியல. நிறையா நல்லா ஒரு எதை சொல்ல முடியல. இது ஒரு டிஃப்ரென்ஸ் சாயில் தான். ஸோ இது வந்து என்ன சீடு, அந்த சீடு அந்த குழந்தை வந்து கொண்டு வந்துச்சு. அந்த சீடை கொண்டு வந்துட்டு அதை எப்படி வளர்ச்சியாக கொண்டு வந்துச்சு, அது உண்மையில அது நல்லா இருந்துச்சு. Then next இது என்னன்னு தெரியலை. நிறையா பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு நான் எடுக்க டைமிங் இல்லை. இன்னும் என்னோடய ஃபோன் ஸ்டோரேஜும் அவ்வளோ பண்ண முடியல. அவ்வளோ நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. நிறைய குழந்தைங்க, ஒரு கிளாஸுக்கு ஒரு குழந்தைங்கன்ற மாதிரி அவ்வளோ ப்ராஜெக்ட் நிறையா பண்ணியிருந்தாங்க. எல்லாத்துக்கும் ஓனாக ஒன்று ஒன்றா கொடுத்துருந்தாங்க. எல்லாம் மொத்தம் குரூஃபாக அப்படி பண்ணுவாங்க இல்லையா, ஸோ இந்த விட்டு அப்படிலாம் இல்லை, எல்லா குழந்தையும் தனித்தனி அவங்களோட திறமையை காட்டுங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஸ்கூல் டாபிக் கொடுத்து பண்ணியிருக்காங்க போல். இதெல்லாம் பாருங்கள், இந்த குழந்தைலாம் பாருங்கள், இவ்வளோ அழகாக ட்ராயிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
ஸோ நிறைய பண்ணியிருந்தாங்க. ஆனால் எல்லா குழந்தையுமே ஒன்று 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 பண்ணியிருந்தாங்க. நான் எப்பயுமே நான் மற்ற ஸ்கூலில் நான் பார்த்துருக்கப்பெல்லாம் குரூப்பாக தான் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் எல்லா குழந்தைகளுமே பண்ணணும், எல்லா குழந்தைகளுக்குமே அந்த இன்வைட் கொடுக்குறாங்க. அந்த சயின்ஸ் எக்ஸிபிஷன் எல்லா குழந்தையுமே ஆர்வம் எடுத்து பண்ணுங்க. ஸோ அவங்க பேரண்ட்ஸும் அந்த மாதிரி என்கரேஜ் பண்ணுறான் அந்த குழந்தைங்கள. ஸோ நானும் அப்படி தான் போய் என்கரேஜ் பண்ணேன். என்னோடய பையனுக்கும் அப்படி தான் பண்ணி கொடுத்துருந்தேன். ஏன்னா எனக்கு இந்த மாதிரினா ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் அந்த குழந்தைங்களோட மைண்ட் பார்க்குறப்ப அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஸோ உங்கள் குழந்தை இப்படி பண்ணாங்களான்னு கமெண்ட் சொல்லுங்கள்.